வாங்க, இன்னைக்கு நம்ம village samayalல கார குழி பணியாரம் செய்யலாம். ஒரு கப்பு அரிசி, கா கப்பு உளுந்து, அரை பூணு வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறிட்டு, அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிக்கிடுச்சு. பாப்பா இங்க வா, இதை கொண்டு நல்லா இன்னொரு ஆரம் கழிஞ்சு ஊற்றிட்டு செக்கில் கொட்டி ஆட்டு.
ஆயா. ஆ ஆ சரியாயா.
இந்தா குடி குடி. இன்னொரு ஆரம் கழிஞ்சு அது செக்கில் கொட்டி ஆட்டு.
ஆ ஆ சரியாயா.
சரி சரி போயிட்டா. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு பூணு கொத்தமல்லி, வரமிளகாய் 1, பட்டை 2, கிராம்பு 1, அரை பூணு சோம்பு, அரை பூணு சீரகம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மணக்குது பாரு, நல்லா வறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம். இதுல கொட்டி ஆட்டிக்கலாம். போதுமான உப்பு. பணியாரத்துக்கு கொஞ்சம் பருப்பருன்னு தான் ஆட்டணும். இட்லி கேட்ட ஆட்டினா போதும். இதை வலிச்சுக்கலாம். எடு பாப்பா. நல்லா வேடு கட்டி வெயில் வைக்கிறோம். 4 மணி நேரத்தில் புளிச்சுக்கு. ஒரு 4 மணி நேரம் வெயில் வைக்கிறேன். பாப்பா அந்த மாவு எடுத்தா
ஆ சரியாயா.
பெருமண மழை 4 மணி நேரம் ஆகி போச்சு. மாவை அவுத்து பார்க்கலாம். புளிச்சுக்கிடுச்சு, நல்லா புளிச்சுக்க. தண்ணி கொண்டாங்கண்ணே, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கப்பு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போடாயா. நல்லா வணங்கினா தான் மணக்கு. நல்லா வணங்கி போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். என்ன போடாயா?
நீ கம்முனு கீழே இறங்கிருக்கலாம்.
நல்லா மாவு கரைச்சிக்கணும். கல் காஞ்சிக்கிடுச்சு, மாவு ஊற்றிக்கலாம்.
பாப்பா, அந்த தட்டு தட்டு கையில் பிடி.
ஆயா.
பணியாரம் வெந்து போச்சு, எடுத்துக்கலாம்.
ஆ சரியாயா.
அப்படி பஞ்சாட்டம் இருக்குது பாரு பணியாரம். கார பணியாரம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்தாங்க பாப்பா, சாப்பிடுங்க பாப்பா.
எடுத்து சாப்பிடு செஞ்சு. அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிடு.
கார பணியாரம் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குதையா.
சூப்பராக இருக்குதா?
சூப்பரா இருக்குதா, நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அடாடாடா, கார பணியாரம் அவ்வளோ சுத்தமாக இருக்குதுடா. ஆ, கார பணியாரம் அப்படியே நல்லா கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது. இன்னும் ரெண்டு தின்னா வாசனை இருக்குதுடா. பஞ்சாட்டம் இருக்குது பாருடா. இது ஈஸான வேலை. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடும், உடம்புக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.